தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 9, இறைவசனங்கள் 18 முதல் 22 முடிய. அக்காலத்தில் இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர். அப்போது அவர்களிடம், நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என்று அவர் கேட்டார். அவர்கள் மறுமொழியாக, சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்டார். பேதுரு மறுமொழியாக, நீர் கடவுளின் மெசியா என்று உரைத்தார். இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மேலும் இயேசு, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 25ஆம் வாரம் செப்டம்பர் 27ஆம் தேதி 2024ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியை பாருங்க. நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. ஓகேங்களா? அதாவது மறைமுகமாக நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் இந்த நற்செய்தியிலிருந்து. மேலோட்டமாக பார்க்குறவங்களுக்கு என்ன இருக்கும், ஏசப்பா என்ன கேட்குறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொன்னோன்னா, சீமோன் பேதுரு இந்த மாதிரி சொன்னார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இந்த நற்செய்தி இன்னும் நம்ம உற்று கேட்டோம்னா தெரியும் பாருங்க, இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு எடுத்துரைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இயேசு கிறிஸ்துவே கடவுள் தான். அவர் கடவுளாக இருந்து மனிதத்தன்மை எடுத்திருந்தாலும் மீண்டும் கடவுளுடைய பண்பில் வேண்டிக் கொண்டிருந்தார் கடவுள்கிட்ட. ஓகேங்களா? அதாவது கடவுள் 3 ஆட்களாக இருக்கிறார். ஓகேங்களா? நம்ம எல்லாருக்குமே தெரியும், தந்தை, மகன், தூய ஆவிங்கிற 3 ஆட்களாக இருக்காங்க. அதில் மகன் அப்படிங்கிறவர் தான் மனித உருவெடுத்து நமக்காக பாடுபடுவதற்காக, நம்மை பாவத்திலிருந்து மீட்பதற்காக மனு உருவெடுத்தவர். அவரே ஆல்ரெடி அவங்க பிளான் பண்ணி தான் உள்ளார வந்திருப்பாங்க. இருந்தாலும் கடவுள்கிட்ட போய் அவர் வேண்டுறாரு அப்படின்னா, அதாவது வேண்டுதல் மீன்ஸ் பேசுகிறாங்க. ஓகேங்களா? அவர் வந்து வேண்ட விஷயம் வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, கடவுள்கிட்ட பேசிக்கிறாங்க.
ஆக்சுவலி இந்த திரித்துவத்தை புரிஞ்சிக்கிறதுக்கு நமக்கு பல யுகங்கள் தேவைப்படும். நேரில் போனால் தான் புரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நம்புகிறோம் கடவுள் மூன்று ஆட்களாக இருக்கிறாருன்னு நம்புகிறோம். ஓகேங்களா? அதனால் இதை நம்ம எதுவும் குழப்பிக்க வேணாம். ஓகே, ஸோ அப்படிப்பட்ட இயேசுவே தன்னுடைய ஒவ்வொரு செயலையுமே ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும்போதும் கடவுளுடைய துணையோடு தான் எடுத்து வைக்கிறாரு. ஓகேங்களா? ஏன்னா 24 மணி நேரமும் கடவுளுடைய துணையோடு இருந்திருக்காரு. நாம் அப்படி இருக்கமா நினச்சி பாருங்கள். எப்பயாவது கூட்டமாக இருக்கும்போது கோயிலுக்கு போகிறீங்க, கூட்டமாக ஜெபம் பண்ணுறீங்க, எப்பயாவது தனியாக ஒரு மணி நேரம் எங்கேயாவது சர்ச்சிலேயோ இல்லை மாதா கெபிலேயோ இல்லை ஏதாவது புனித தலங்கள்லையோ, ஓகேங்களா, இல்லை வீட்லேயோ யாருமே இல்லாதப்ப தனிமையில் இருக்கும்போது ஜெபிச்சிருக்கீங்களா? கடவுள்கிட்ட வேண்டியிருக்கீங்களான்னு நினச்சி பாருங்கள். ஓகேங்களா? அந்த மாதிரி வேண்டுறோம்னா கடவுள் நம்ம இயேசப்பாவுக்கு எப்படி ஒரு பவர் கொடுத்தாரு இல்லையா, அந்த மாதிரி நமக்கு தனிப்பட்ட விதத்தில் நமக்கு ஏதாவது ஸ்பெஷலாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ட்ரை பண்ணுங்கள். நானும் லைட்டாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் என்ன பண்ணுங்கள், தனிமையில் இருக்கும்போது இறைவனிடம் வேண்டுங்க. கடவுளே கடவுளே அப்படின்னு வேண்டுங்க. ஏசப்பாட்ட வேண்டுங்க. தூய ஆவியானவர் இறங்கி வாரும்னு வேண்டுங்க. கண்டிப்பாக நமக்கு கடவுள் வந்து நமக்காக துணை கொடுப்பாரு, துணை இருப்பார். ஓகேங்களா? அது நம்ம வேண்டணும்னா தான் கிடைக்கும், வேண்டலைன்னா கிடைக்காது. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ வேண்டணும், கிடைக்கும். பிறகு நாம் அறிக்கையிடுவோம். சரிங்களா? தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.